வணக்கம். சகோதர சகோதரிகளில் ஒருத்தர் வந்து என்னுடைய உணவு பழக்கத்தை வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து நிதானமாகவும் நிரந்தரமாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து இயற்கை உணவுக்கு மாறிட்டு வரேன். முதல்ல வந்து சைவமாக மாறினேன், அதுக்கப்புறம் வீகனாக மாறினேன், அதுக்கப்புறம் வந்து ஹெல்தி வீகனாக மாறினேன். இப்போ வந்து இயற்கை உணவை நோக்கி வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கேன். அதுலேயும் இப்போ வந்து நான் எண்ணெயெல்லாம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து நல்ல மனக்கட்டுப்பாடு இருக்கவங்க ஒரே முயற்சியில் வந்து இயற்கை உணவுக்கும் மாறலாம். திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து அப்படி தான் இயற்கை உணவுக்கு மாறினார். அது வந்து அவங்கவுங்களோட மன வலிமையை வந்து பொறுத்தது. இப்போ வந்து என்னுடைய உணவு பழக்கத்தை வந்து நான் ஏன் சொல்ல விரும்பலைன்னா வந்து அதுக்கு நிறைய காரணிகள் ஒன்று, அது வந்து ஒன்று பொருளாதாரம். நான் வந்து நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவள். ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு மாதிரி பொருளாதாரம் இருக்கும். அப்போ வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க பொருளாதாரத்துக்கு தகுந்த உணவை வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் ஒரு எண்ணம். என்னென்னா வந்து இதுக்காகவே வந்து நான் வந்து லோ பட்ஜெட் க்ரீன் ஜூஸுன்னு சொல்லிட்டு ஒரு 3 ரெசிபி போட்டிருக்கேன். குறைந்த விலையில் வந்து இயற்கை உணவு எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது greatest truth is the simplest அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலகின் மிகப்பெரிய உண்மை வந்து மிகவும் எளிமையானது அப்படின்னு. இப்போ நமக்கு வந்து ஆரோக்கியம் தேவைன்னா வந்து நமக்கு தேங்காயும் வாழைப்பழமும் போதும். தேங்காயும் வாழைப்பழமும் வருடம் முழுவதும் மிகவும் எளியாகவும் மிகவும் விலை குறைவாகவும் தான் நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி ஆனந்தத்திற்கு வந்து நம்ம சும்மா இருந்தாலே போதும். இதை நாம் தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து பேரானந்தத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் இருக்கலாம். இப்போ வந்து உணவு வந்து நம்ம எவ்வளோ சாப்பிட்ணுங்கிறது வந்து நம்மளோட உடல் இயல்பை பொறுத்தது. அதாவது இயற்கை உணவை பொறுத்த வரைக்கும் நமக்கு UNLIMITED மீல்ஸ் தான், நமக்கு அளவே கிடையாது. நமக்கு தேவை ஏற்படும் போதெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இயற்கை உணவாக பச்சையாக சாப்பிட்ணும். நம்ம சாப்பிட வேண்டிய உணவின் அளவு வந்து நிறைய காரணிகள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யும் வேலையை பொறுத்து. இப்போ நிறையா வேலை செஞ்சோன்னா நமக்கு நிறைய உணவு தேவைப்படும். நல்லா ஓய்வில் இருந்தோன்னா நமக்கு குறைவான உணவு தான் தேவைப்படும். நிறைய தியானம் பண்ணோன்னா நமக்கு குறைவான உணவு தான் தேவைப்படும். நம்ம வாழும் இடத்தை பொறுத்தது. இப்போ வந்து நிறைய வெயில் இருக்கிற இடத்துலனா நம்மளோட ஜீரண சக்தி அதிகமாகும், அப்போ நமக்கு நிறையா உணவு தேவைப்படும். அதே மாதிரி நாம் வாழும் இடத்தில் இருக்கும் காற்றை பொறுத்தது. நல்லா காற்று இருக்கிற இடத்துல வந்து காற்றே ஒரு நுண்ணுணவு தான். அப்போ வந்து காற்று இருக்கிற இடத்துல வந்து அங்கேயும் நமக்கு உணவு வந்து கம்மியாக தான் தேவைப்படும். நல்ல தூய காற்று இருக்கிற இடத்துல வந்து இயற்கை உணவு உண்ணும் விருப்பம் வந்து தானாகவே அமையும். அதே மாதிரி நம்ம உடல் தூய்மை அடைய அடைய நம்மளோட உணவின் தேவையும் காற்றின் தேவையும் குறையும். அது ஒரு காரணி. அதே மாதிரி நம்மளோட எண்ணங்கள் உயர்வடைய அடையவே வந்து நம்மளுடைய உணவின் தேவை குறையும். அதே மாதிரி நம்மளோட ஜீரண சக்தி வந்து நல்லா இருக்கும்போது நமக்கு முதல்ல வந்து நல்ல உணவு தேவை ஏற்பட்டு நம்ம நல்லா சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் உடல் தூய்மை அடைய அடைய வந்து அந்த உணவின் தேவையும் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். பொதுவாக வந்து நம்ம வந்து உணவு வந்து சூரிய உதயத்திற்கு பிறகும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னும் எடுத்துக்கொள்ளும் பழக்கம் வந்துட்டாலே நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். அதே மாதிரி வந்து குழந்தைகள் வந்து நிகழ்காலத்தில் விளையாடுறதை நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப சின்ன குழந்தைகள் பார்த்திங்கன்னா அவங்க வந்து எல்லாம் சேர்ந்து விளையாடும் போது அவங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாது. விளையாட்டில் வந்து அவங்க வந்து தோல்வியாக வெற்றியாங்கிறதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை அந்த கணப்பொழுது மகிழ்ச்சி மட்டும்தான். அந்த மாதிரி அந்த குழந்தைகளை கவனித்து நம்ம அதை மாதிரி வாழ தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதே மாதிரி இன்னொன்று வந்து ஸ்பேஸில் நான் இப்போ வந்து நான் என்ன உணவு சாப்பிட்றேன்னு நான் சொன்னேன்னா நீங்கள் அதே உணவை சாப்பிட்ணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி தேவை கிடையாது. இப்போ வந்து பாலைவனத்தில் வந்து ஒரு வகை உணவு கிடைக்கும், மலை பிரதேசங்களில் ஒரு வகை உணவு கிடைக்கும், சமவெளியில் ஒரு வகை உணவு கிடைக்கும். நம்ம வாழும் பிரதேசத்தில் நம்ம சுற்றி என்ன உணவு கிடைக்குதோ அந்த உணவை நம்ம வந்து சாப்பிட்டாலே போதும். பழமுதிர் சோலைகளை உருவாக்கி கொட்டை பருப்புகளையும் பழங்களையும் உண்ணும் நிலைக்கு நம்ம வர வேண்டும். உங்களுக்கு ஏதாவது நான் இன்னும் எந்த மாதிரி கொடுக்கலாம் காணொலி அப்படிங்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது ஆலோசனைகள் இருந்தால் நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். ஆரோக்கியமே ஆனந்தம். வாழ்க வளமுடன். எல்லாம் நன்மைக்கே. அனைத்திற்கும் நன்றி. மகிழ்ச்சி.